thethi sollum seithi. July 3 இசையமைப்பாளர் bharathwaj பிறந்த நாள். தன் 17 வயதில் அனைத்திந்திய வானொலியின் நிகழ்ச்சிகளுக்கு இசையமைத்த பயணம் 98இல் காதல் மன்னனாய் மலர்ந்தது தமிழ் திரையுலகில். தொடர்ந்து அமர்க்களம், பார்த்தேன் ரசித்தேன், ஜெமினி, ஜே ஜே, வசூல் ராஜா MBBS, அட்டகாசம் தன் தனித்துவமான இசையால் எண்ணற்ற விருதுகளோடு நம் இதயத்தில் தடம் பதித்து உலக பொதுமறையாம் திருக்குறளுக்கு இசை வடிவம் தந்த அற்புத இசையமைப்பாளர் திரு bharathwaj மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வெளியான நாள். நடிகர் திலகம் மற்றும் புரட்சி தலைவியின் அபார நடிப்பில் சவாலை சமாளி 1971இலும், சூப்பர் ஸ்டாரின் நடிப்பில் காளி 1980இலும், நவரச நாயகன் நடிப்பில் சோலைக்குயில் 1989இலும், திருஷ்யம் திரைப்படத்தின் மறு ஆக்கமாய் உலகநாயகன் நடிப்பில் மலர்ந்த paapanaasam 2015இலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. 43ஆம் ஆண்டில் paneer pushpangal. bharathi மற்றும் வாசு இயக்கத்தில் பிரதாப் போத்தன், சுரேஷ், சாந்தி கிருஷ்ணாவின் அற்புத நடிப்பில் உருவான அழகு காவியம் paneer pushpangal இதே நாளில் 1981இல் வெளியானது. அற்புத கதைக்களமும் அருமையான காட்சிப்பதிவும் இசைஞானியின் மறக்க முடியா இசையும் இன்றும் என்றும் இனிமையே. ஆனந்தராகமாய் 43ஆம் ஆண்டில் paneer pushpangal படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.